இப்போ கடக ராசிக்கான 2026 இந்த ஆண்டு பலனை பார்க்கலாம். கடகராசிக்கு கிரகங்களோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்கே வரப்போகிறாரு இந்த ஜூன் மாதத்துலேருந்து. ராகு கேதுக்கள் 2, 8 பொசிஷன் எடுக்கிறாங்க. சனி பகவான் 9ல் இருக்கார், பாக்கிய சனியா. இது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு பெற்றோர் பெரியோரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழில் இதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண அமைப்பு, புத்திர சந்தான பாக்கியம், ஏதாவது துணை அமைப்பு, காதல் அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஓகேயா இருக்கும். மனைவி வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள், மனைவினா கணவன், கணவன்னா மனைவி வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் சங்கடங்கள்லாம் தீரும். மனைவியோட வேலை, உத்தியோகம், மனைவினா கணவன், கணவன்னா மனைவின்னு பொருத்திக்கோங்க. அந்த வேலை, உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் நல்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து கடகராசினர் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களுக்கே அந்த நன்மைகள்லாம் இந்த ஆண்டு முழுவதுமே இருக்குது. எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். 2027 இப்போ தான் நீங்கள் அஷ்டம சனிலேருந்து டிரான்சிட்டாக வெளியில் வரீங்க. அதனால் இதுவே ஒரு பெரிய ரிலீஃபாக உங்களுக்கு இருக்கும். ஏதோ மண்டையில் பெரிய பாரம் வச்ச மாதிரி பக்கம் சுற்றுற பக்கம் பூரா பிரச்சனைன்ற இருந்த சூழ்நிலைகள்லாம் மாறும். 2027 கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய சனியாக இருக்கிறதுனால கடந்த ஒரு 5 வருஷமாகவே நிறைய மனத்தாங்கல்லாம் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் பரிபூர்ணமாக அப்படியே ரிலீவ் ஆகிறத நீங்கள் உணரலாம். வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அதே மாதிரி மன அழுத்தம் வரும் அப்பப்போ. வயிறு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. மற்றபடி நல்ல நிறைய யோக பலன்கள்லாம் இருக்குது. சுப விரயங்கள்லாம் இந்த வருஷம் நீங்கள் பார்க்கலாம். 8ல் உள்ள ராகு வந்து கடல் கடந்து எங்கேயாவது போய் தொழில் செய்கிற மாதிரியான யோகத்தெல்லாம் ஏற்படுத்துவார். மற்றபடி வண்டி வாகனத்தில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அது நீங்கள் வாங்குகிற யோகம்லாம் இந்த வருஷம் ஏற்படும். 2 வீலரு, கார் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தடவை உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களோட பர்சனல் சார்ட்டும் நல்லா இருக்குது, நல்லா தசா புக்தியெல்லாம் இருந்ததுன்னா கோச்சாரம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு நான் சொல்கிறேன். எடுத்த காரியங்களில் நல்ல வெற்றி இருக்குது. 2ஆம் இடத்துல இருக்கிற கேது இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தையை மட்டும் பார்த்து பேசுங்க. கொஞ்சம் இனிமையான வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா 2ல் கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்ல வந்தது ஒன்று, வெளியில் சொல்கிறது ஒன்றா இருக்கும். நீங்கள் சொன்னதை தவறுதலாக புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி கிளாரிஃபை பண்ணுற மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால 2ல் கேது இருக்கும்போது எப்பயுமே கொஞ்சம் வார்த்தையில் அன்பாகவும் அனுசரணையாகவும் கொஞ்சம் ஹம்பிளாகவும் பேசுகிறது நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.
மற்றபடி இப்போ பாலிடிக்ஸில் இந்த அரசியல் இப்போது இந்த எலெக்ஷன் வர்றதுனால கடகத்துக்கு நல்லாவே இருக்குது. நல்ல டாப் பொசிஷன்லேயே நல்ல யோகம்லாம் இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பொருளாதாரம் நல்லா இருக்குங்க. மற்றபடி பிஸ்னஸ்ஸு அதெல்லாம் நல்ல லாபம், கெயின்ஸ்லாம் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி பேசுகிற வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் பொறுமையும் தன்மையும் இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும் இந்த ஆண்டு. இன்னொன்று சொல்லணும்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹார்ட்டாக இருக்கலாம், ஹார்ட்டு, லிவர், கிட்னி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக நான் சொல்கிறது left side of your body. ஏன்னா இந்த கிரகங்களோட பொசிஷன்லாம் அதை கொஞ்சம் இண்டிகேட் பண்ணுது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. லெஃப்ட் ஹேண்டாக இருக்கலாம், ஹார்ட்டாக இருக்கலாம், லெஃப்ட் ஐயாக இருக்கலாம். உங்கள் லெஃப்ட் சைடு ஆஃப் the பாடியில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பொதுவாக ஃபுல்லாகவே பார்க்கணும், பட் லெஃப்ட் சைடில் வந்து கொஞ்சம் கிரிட்டிகாலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கான கடவுள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற அந்த குரு பகவான் இருக்கார்ல, அவரையோ இல்லை ஏதாவது மகான்கள், ராகவேந்திரர், சாய்பாபா, அந்த மாதிரியான ஏதாவது மகான்கள் வழிபாடு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கோளர் பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் கேட்கறது படிக்கிறதுனால அந்த 2, 8 இருக்கிற ராகு கேது தோஷம் வந்து நிவர்த்தி அடைகிறத நீங்கள் உணரலாம். வியாழக்கிழமை முடிஞ்சால் ஏதாவது பசுமாட்டுக்கு கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது ஏதாவது கொடுங்க. இதனாலே நன்மைகளை கொடுக்குங்க. கடகராசிக்கு மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. வாழ்த்துக்கள். Thank you.